அனைவருக்கும் காலை வணக்கம். நான் அன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே நல்லா பழுத்ததாக ஒரு சின்ன தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு சட்டி ஸ்டவ்வில் வச்சு அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அது காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு கருவேப்பிலை சேர்த்து அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதில் சேர்த்து தேவையான அளவு உப்பை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். எனக்கு மண் சட்டியில் சமைக்கிறதா ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி யார் யாருக்கு மண் சட்டியில் சமைக்கிறத பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம கண்டினியூஸாக கிண்டிகிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு லிட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி விட்டோம்னா வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடும். நான் நண்டு வந்து ரெண்டு டைப்பில் வைப்பேன். நண்டு கிரேவி மாதிரியும் வைக்கலாம், இல்லைன்னா நம்ம தேங்காய் இடித்து போட்டு தோரன் மாதிரியும் பண்ணலாம். ரெண்டுமே டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். எனக்கு கிரேவியை விட நண்டு தோரன் வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நண்டு இப்போ சாப்பிட்றது நானும் ஹஸ்பண்டு மட்டும்தான். பாப்பா முன்னாடி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தால் என்னன்னு தெரியல, இப்போ சுத்தமாக அவள் சாப்பிட்றதே கிடையாது. என் பையன் இது வரைக்கும் நண்டு கிரேவி சாப்பிட்டதே கிடையாது. நான் வீட்டில் நண்டு சமைச்சாலே திட்டிகிட்டே இருப்பான். அதனால் பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா நான் எப்போவுமே நண்டு கிரேவி பண்ணுறது. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வெங்காயம் டொமேட்டோவும் நல்லா மசிஞ்சு பேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்தால் தான் அந்த கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நான் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டேன். நிறைய பேர் நண்டு ரசம் பண்ணுவாங்க. ஆனால் நான் இதுவரை பண்ணது கிடையாது, எனக்கு பண்ணவும் தெரியாது. நிறைய வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பார்ப்பேன் நான். இப்போது தக்காளி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நண்டை நான் சேர்த்துட்டேன். நண்டை சேர்த்து அந்த ஆனியன் டொமேட்டோ பேஸ்ட் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுடலாம். உங்களுக்கு நண்டு கிரேவி பிடிக்குமா இல்லை நண்டு தோரன் பிடிக்குமாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நாம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் சாரி சாரி நான் எப்போ மாதிரி இதில் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. மசாலா ஆட் பண்ணுற டைமில் வீடியோ ப்ளே பண்ண மறந்துட்டேன். இதில் என்னென்ன மசாலா நான் சேர்த்துருக்கேன்னா ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு மல்லித்தூள், காஷ்மீரி சில்லித்தூள், அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு five to ten minutes lid போட்டு க்ளோஸ் பண்ணி குக்காக விட்டுடலாம். இப்போது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நண்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கிரேவியை வேணும்னா இந்த பதத்திலே நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். சுண்டை வச்சு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டை வச்சுக்கிட்டு எடுத்துக்கலாம். எனக்குன்னே சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடணும்னு ஆசை, அதனால் நான் இந்த பதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நான் மல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை கூட சேர்த்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டா இன்னும் வாசனையும் அந்த ஃப்ளேவரும் வந்து செமையாக இருக்கும். நான் நண்டு கிரேவியை சாதத்து கூட, இட்லி கூட, சப்பாத்தி கூட எல்லாமே சேர்த்து யூஸ் பண்ணுவேன். நீங்கள் யார் யார் எது எது கூட உங்களுக்கு நண்டு கிரேவி யூஸ் பண்ணுறது பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நண்டு டேஸ்ட் பண்ணாதவங்க யாராவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு நண்டு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ பார்த்துட்டு நானும் நண்டு ரசம் வச்சு ட்ரை பண்ண போகிறேன். ட்ரை பண்ணி நல்லா வந்துச்சுன்னா நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். சளி இருமல் பிடிச்சிருந்தா நண்டு ரசம் ரொம்ப நல்லதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது நண்டு ரசம் வைக்க தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி பண்ணுறதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.